கள்ள சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கு இருந்தால் அதை சாத்தியமாக்க மன உறுதியும் அரசியல் துணிச்சலும் தான் தேவை. மாறாக காகித குடுவையில் மது விற்பனை செய்யும் அபத்தமான ஆபத்தமான திட்டங்கள் தேவையில்லை. எனவே காகித குடுவையில் தொன்னூறு மில்லி மதுவை விற்கும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும். அத்துடன் தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மாநில கல்விக் கொள்கை தொடர்பாக நீதிபதி முருகேசன் தலைமையிலான குழு தமிழக அரசிடம் பரிந்துரை வழங்கியுள்ளது. அதில் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வுகள் வைக்கக்கூடாது. பிளஸ் ஒன் பொதுத் தேர்வை தொடர வேண்டும். கல்லூரிகளில் சேர்வதற்கு பிளஸ் டூ வகுப்பு மதிப்பெண் மட்டும் போதாது, பிளஸ் ஒன் மதிப்பெண்களையும் கணக்கில் கொள்ள வேண்டும். தமிழ், ஆங்கிலம் இருமொழிக் கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். நீட் தேர்வை தமிழ்நாட்டில் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என அதில் குறிப்பிட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தீவிர அரசியலில் இருந்து ஆறு மாதங்கள் ஓய்வெடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபட அண்ணாமலை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேற்படிப்பிற்காக லண்டன் செல்ல அனுமதி கேட்டு பாஜக மேலிடத்திற்கு அண்ணாமலை கடிதம் எழுதியுள்ளதாகவும் தற்போது வரை அவரது கடிதம் மீது எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. நீட் எதிர்ப்பு என்ற பெயரில் தேச பிரிவினையை தூண்டுவதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது என பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு அழுத்தம் கொடுத்து தமிழக மீனவர்கள் பத்து பேர் மீதான கொலை வழக்கை திரும்ப பெற செய்யவும் அவர்களை விடுதலை செய்து தாயகத்திற்கு அழைத்து வரவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கள்ளசாராயம் விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் மறைவு உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு பேரிழப்பு என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று பேசிய ராகுல்காந்தி நீட் தேர்வை பணக்கார மாணவர்களுக்கான தேர்வாக மத்திய அரசு மாற்றிவிட்டது என குற்றம் சாட்டினார். பாஜக, ஆர் எஸ் எஸ் அல்லது மோடி எந்த வகையிலும் இந்துக்களை பிரதிநிதிப்படுத்துபவர்கள் அல்ல என ராகுல்காந்தி பேசினார். இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என அமித்ஷா வலியுறுத்தினார். ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் வன்முறையாளர்கள் என்பது மிகவும் கடுமையானது என மோடி தனது எதிர்ப்பை தெரிவித்தார். பார்படாஸில் சூறாவளி வீசுவதால் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. இதனால் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்கள் நாடு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. உலகக்கோப்பையை வென்ற நிலையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி டி டுவெண்டி போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளனர். ஆனால் அடுத்த வருடம் நடைபெற இருக்கும் சாம்பியன் டிராபியில் விளையாடுவார்கள் என ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். ஆர் சி பி அணியின் பேட்டிங் பயிற்சியாளர் மற்றும் ஆலோசகராக தினேஷ் கார்த்திக் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சீசனோடு டி டுவெண்டியிலிருந்து ஓய்வு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.